முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parvam பகுதி 167 அ. தலைப்பு அர்ஜுனன் இந்திரன் சந்திப்பு. Arjuna and Indra meets, Vanaparva section 167A, Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: தான் இந்திரலோகம் சென்றதையும் அங்கு வாசம் செய்ததையும் இந்திரனிடம் ஆயுதங்கள் பெற்றதையும் அர்ஜுனன் யுதிஷ்டிரனுக்கு சொன்னது. இப்பொழுது Vana Parvam பகுதி 167 அ, அர்ஜுனன் இந்திரன் சந்திப்பு. இப்பதிவிற்குள் நுழைவோம். அர்ஜுனன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான், ஓ பாரதரே, யுதிஷ்டரே, தேவர்களுக்கு தேவனும் தலைமை ஆன்மாவுமான திரியம்பகன் அந்த முக்கண்ணன் அருளால் அந்த இரவை அந்த இடத்திலேயே கழித்தேன். இரவை கழித்து காலை சடங்குகளை முடித்ததும் நான் முன்பு சந்தித்த அந்தணர்களில் முதன்மையானவரை சந்தித்தேன். நடந்தவற்றை நான் அவரிடம் சொன்னேன். ஓ பாரதரே, யுதிஷ்டரே, தெய்வீகமான மகாதேவனை, அந்த சிவனை நான் சந்தித்தது குறித்து சொன்னேன். ஓ மன்னர்களின் மன்னா யுதிஷ்டிரா, அவர் என்னிடம் திருப்தி கொண்டு, யாராலும் காண முடியாத பெரும் தெய்வத்தை அந்த சிவனை நீ கண்டதால் விரைவில் நீ வைவஸ்வதன், அதாவது அந்த யமன் முதலான பிற லோகபாலர்கள் மற்றும் தேவர்களின் தலைவன் இந்திரன் ஆகியோருடன் நீ பழகுவாய். இந்திரன் உனக்கு ஆயுதங்களை வழங்குவான் என்றார். ஓ மன்னா யுதிஷ்டிரா, இதை சொன்ன சூரியனைப் போன்ற அந்த அந்தணர் என்னை மீண்டும் மீண்டும் அணைத்து அங்கிருந்து சென்றார். ஓ எதிரிகளை கொல்பவரே யுதிஷ்டரே, அந்த நாளின் மாலை பொழுதில் முழு உலகத்திற்கும் புத்துணர்ச்சியூட்டும் சுத்தமான தென்றல் வீசத் தொடங்கியது. இமயமலையின் அடிவாரத்தில் என் அருகில் நறுமணமிக்க அழகிய மலர்கள் புதிதாக பூக்கத் தொடங்கின. அனைத்து பக்கங்களிலும் மனதை கவரும் இனிய இன்னிசையும் இந்திரன் சம்பந்தமான பாடல்களும் கேட்கப்பட்டன. தேவர்கள் தலைவனுக்கு அந்த இந்திரனுக்கு முன்னிலையில் அப்சரஸ் மற்றும் கந்தர்வ கூட்டங்கள் பலவகை பாடல்களை பாடிக்கொண்டிருந்தனர். மருதர்களும் மகேந்திரனின் பணியாட்களும் சொர்க்கவாசிகளும் தெய்வீக தேர்களில் ஏறி அங்கே வந்தனர். பிறகு சச்சியுடன் கூடிய மருத்வானும் அனைத்து தேவர்களும் நல்ல அலங்காரத்தோடு தேரில் ஏறி வந்தனர். அந்த நேரத்தில் ஓ மன்னா யுதிஷ்டரே, மனிதர்களின் தோள்களில் பயணிப்பவன் அந்த குபேரன் தனது சிறந்த கிருபையால் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டான். பிறகு தென் திசையில் அமர்ந்திருந்த யமனையும் அவரவர் இடங்களில் அமர்ந்திருந்த வருணன் மற்றும் தேவர்கள் தலைவனையும் அந்த இந்திரனையும் நான் கண்டேன். ஓ மனிதர்களில் முதன்மையானவரே யுதிஷ்டரே, ஓ பலம் வாய்ந்த ஏகாதிபதி, என்னை உற்சாகப்படுத்திய பிறகு அவர்கள் சொன்னார்கள், ஓ சவ்யசச்சின் அர்ஜுனா, லோகபாலர்களான நாங்கள் அமர்ந்திருப்பதை பார். தேவர்களின் காரியத்தை நிறைவேற்றவே நீ சங்கரனின் அந்த சிவனின் காட்சியை பெற்றாய். சுற்றி அமர்ந்திருக்கும் எங்களிடமிருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொள் என்றனர். ஓ தலைவா யுதிஷ்டரே, அதன் பிறகு உரிய முறையில் தேவர்களில் முதன்மையானவர்களை வணங்கிய நான் அந்த பெரும் பலம் வாய்ந்த ஆயுதங்களை பெற்றுக்கொண்டேன். பிறகு அவர்கள் என்னை அவர்களில் ஒருவராகவே உணர்ந்தார்கள். பின்னர் அந்த தேவர்கள் தாங்கள் எங்கிருந்து வந்தார்களோ அந்த பகுதிக்கே திரும்பினர். புகழ்பெற்ற தனது ரதத்தில் ஏறிய தேவர்கள் தலைவனான தெய்வீக மகவானும் இந்திரனும் என்னிடம் சொன்னான், ஓ பல்குனா அர்ஜுனா, நீ தேவலோகம் செல்ல வேண்டியதிருக்கும். ஓ தனஞ்சயா அர்ஜுனா, இந்த உனது வருகைக்கு முன்னரே நீ இங்கு வருவாய் என்பது எனக்கு தெரியும். ஓ பாரதர்களில் சிறந்தவனே, அதன் பிறகே நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தினேன். முன்பே நீ பல தீர்த்தங்களில் நீராடி இப்போதோ கடும் தவங்கள் இயற்றுகிறாய். ஆகையால் ஓ பாண்டவா அர்ஜுனா, உன்னால் தேவலோகம் செல்ல இயலும். எனினும் நீ தேவலோக பயணம் மேற்கொள்ள இன்னும் கடும் தவம் பயில வேண்டும். எனது கட்டளையின் பேரில் மாதலி உன்னை தேவலோகங்களுக்கு அழைத்துச் செல்வான். உன்னை ஏற்கனவே தேவர்களும் உயர் ஆன்ம தெய்வீக முனிவர்களும் அறிவார்கள் என்றான் இந்திரன். அதன் பேரில் நான் சக்கரனிடம், அந்த இந்திரனிடம் சொன்னேன், ஓ தெய்வீகமானவரே இந்திரரே, எனக்கு சாதகமாக இருப்பாயாக. நான் ஆயுதங்கள் பயில விரும்புகிறேன். ஆகவே நீ எனக்கு குருவாக இருப்பாயாக என்று வேண்டுகிறேன் என்று கேட்டேன். அதற்கு அந்த இந்திரன் சொன்னான், ஓ குழந்தாய், ஆயுதங்கள் பயின்றால் பயங்கர காரியங்கள் புரிவாய். இதை நோக்கமாக கொண்டே நீ ஆயுதங்களை விரும்புகிறாய். எனினும் நீ விரும்பியவாறே ஆயுதங்களை அடைந்து கொள் என்றான் இந்திரன். பிறகு நான், ஓ எதிரிகளை கொல்பவனே, என்னிடம் உள்ள அனைத்து ஆயுதங்களும் கலங்கடிக்கப்பட்டால் தவிர நான் இந்த தெய்வீக ஆயுதங்களை மனிதர்கள் மீது ஏவ மாட்டேன். ஓ தேவர்கள் தலைவா இந்திரா, எனக்கு தெய்வீக ஆயுதங்களை அருள்வாயாக. அதன் காரணமாக இதன் பிறகு நான் போர் வீரர்கள் அடையும் உலகங்களை அடைவேன் என்று சொன்னான் அர்ஜுனன். இந்திரன் அர்ஜுனனிடம் சொன்னான், ஓ தனஞ்சயா அர்ஜுனா, உன்னை சோதித்து பார்க்கவே நான் இவ்வார்த்தைகளை உன்னிடம் சொன்னேன். என் மூலமாக பெறப்பட்ட உனக்கு இவ்வார்த்தைகள் பொருத்தமானதே. ஓ பாரதா அர்ஜுனா, நீ எனது வசிப்பிடத்தை அடைந்து ஓ குருகுலத்தை தழைக்க வைப்பவனே அர்ஜுனா, வாயு, அக்னி, வசு, வருண, மருத, சித்த, பிரம்ம, கந்தர்வ, உரக, ராட்சச, விஷ்ணு, நைரித ஆயுதங்களையும் மற்றும் என்னிடம் உள்ள அனைத்து ஆயுதங்களையும் பெறுவாய் என்று சொன்னான் இந்திரன். இதை என்னிடம் சொன்ன சக்கரன் அந்த இந்திரன் அந்த இடத்திலேயே மறைந்து போனான். இத்துடன் Vana Parvam பகுதி 167 அ அர்ஜுனன் இந்திரன் சந்திப்பு இப்பதிவு நிறைவுற்றது.